உன் பேர் என்னப்பா?
முத்தியனுங்க.
என்ன தொழில்?
கடல்ல மீன் பிடிக்கிறதுங்க.
இந்த Dress, வளையல், ஷூ எல்லாத்தையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீ தானே எடுத்துட்டு வந்து கொடுத்த?
ஆமா, நான் தான் கொடுத்தேங்க.
எங்க இருந்து எடுத்த?
கடல்ல மீன் பிடிச்சிட்டு வரும்போது கரையில இருந்துச்சு, கொண்டாந்து கொடுத்தேன்.
சரி, கரையில ஒதுங்கி இருந்தது, அங்க குழந்தை இருந்துதான் தண்ணியா?
தேடுனுங்க, பக்கத்துல ஒரு சுழல் இருந்தது, அதுல குழந்தை மாட்டி செத்து இருக்குமோன்னு நினைச்சு துணியை கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துட்டேங்க.
சரி, நீ போகலாம்.
அவன் பொய் சொல்றான். என் குழந்தைய நான் கொலை செய்யல, நான் கொலை செய்யல. அவன் பொய் சொல்றான். அவன் பொய் சொல்றான்.
அவங்க பொய் சொல்லல, நீ தான் பொய் சொல்ற. நீ தான் அந்த குழந்தைய கொலை பண்ணிருக்க, இதான் உண்மை.
Objection your honour. அவங்க கொலை செஞ்சத கண்ணால் கண்ட சாட்சியங்கள் கிடையாது. யூகத்தின் பேர்ல அவங்கள குற்றவாளி ஆக்குறத நான் அப்ஜெக்ட் பண்றேன்.
My Lord, கொலைக்கு கண்ணால கண்ட சாட்சியங்கள் இருக்கணும்னா பல குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கவே முடியாது. அதுவும் அங்க நின்னுட்டு இருக்காங்களே, அவங்களையாவது நீ பாத்திருக்கியா?
பாத்திருக்கேன்.
எங்க
என் எதிர் வீட்டுல குடியிருந்தாங்க.
இப்ப அவங்க எங்க இருக்காங்க?
இப்ப எங்க வீட்டுல இருக்காங்க.
ஏன் அவங்க அங்க இருக்காங்கன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா? நான் சொல்லட்டுமா? உங்க புருஷனுக்கு அந்த பொண்ணுக்கும் தொடர்பு இருக்குன்னு நீங்க நினைச்சீங்க, உண்டா இல்லையா?
ஆமா.
அந்த தொடர்பு நீங்க கண்ணால பாத்தீங்களா?
இல்ல.
பார்க்காம எப்படி நினைச்சீங்க?
இருக்குமோன்னு யோகிச்சு.
அப்பா கண்ணால பார்க்கலனாலும் யூகிக்கலாம், அப்படித்தானே? Your honour, யூகத்தின் அடிப்படையில் குற்றம் சாட்டக்கூடாதுன்னு எதிர்த்தரப்பு வக்கீல் சொன்னார். ஆனா அவங்க கட்சிக்காரி அதே யூகத்தால சாரதா மேல பழிய போட சாரதாவுக்கு ஊருக்குள்ள இருந்த மரியாதையும் போயிடுச்சு, நடக்கிற இந்த கல்யாண நிச்சயதார்த்தமும் நின்னுடுச்சு. Your honour, உயிரை கொல்றது மட்டும் கொலை இல்ல, உணர்ச்சிகளை கொல்றதும் கொலைதான். இப்படி யூகத்தின் அடிப்படையில எத்தனையோ பேர் உணர்ச்சிகளை கொண்ட இவங்களுக்கு தனக்கு விருப்பம் இல்லாத, தனக்கு உதவி செய்யாத தான் குழந்தையை கொல்றது பெரிய விஷயம் இல்ல. அந்த குழந்தை கொல்லப்பட்டதுக்கு கண்ணால் கண்ட சாட்சியங்கள் இல்லைனாலும் சந்தர்ப்ப சாட்சியங்கள் இருக்கு. Your honour, இவங்களுக்கு தண்டனை அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
Judgment reserved.